கோவை சிங்காநல்லூரை சேர்ந்த 25 வயதாகும் பரத்குமார் என்ற இளைஞர் இன்ஸ்டாகிராம் மூலம் வாடகைக்கு வீடு பார்த்து தருவதாக தகவலை வெளியிட்டார். இதனை நம்பி கோவையில் குறிப்பிட்ட பகுதிகளில் வீடு தேவை என்று தொடர்பு கொண்டுள்ளார்கள். அவரும் அந்த பகுதிகளில் காலியாக இருக்கும் வீடுகளை வீடியோ மூலம் அனுப்புவாராம். அதை பார்த்து டோக்கன் அட்வான்ஸ் என்று 5000 10,000 அனுப்புவார்கள் மக்கள். அப்படி அனுப்பும் பணத்தை இவர் மோசடி செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர். சென்னை, கோவை போன்ற பெரிய நகரங்களில் வாடகைக்கு வீடு விடுவோரை குறிவைத்து சிலர் நூதன முறையில் ஏமாற்றுகிறார்கள். பலர் சென்னை, கோவை, பெங்களூர் போன்ற ஊர்களில் வீடுகளை வாங்கி போட்டுள்ளார்கள். அப்படி வாங்கி போட்ட வீடுகளை வாடகைக்கு விட்டு வருமானம் ஈட்டி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் வெளியூர்களில் இருப்பதால் அதனை செய்ய முடிவது கிடையாது. அப்படிப்பட்டவர்களிடம் வாடகை ஒப்பந்தம் போட்டு வீடுகளை வாடகைக்கு எடுத்து அதனை லீஸுக்கு விட்டு மோசடி செய்வது அண்மை காலங்களில் அதிகரித்து வருகிறது. வீட்டின் உரிமையாளருக்கு பதில் வாடகைக்கு குடியிருப்பவரை வீட்டின் உரிமையாளர் போல் மாறி அந்த வீட்டை ஒத்திக்கி விடுவது சென்னை போன்ற நகரங்களில் அடிக்கடி நடக்கிறது. இப்படி ஒத்திக்கி விட்டு லட்சங்களை மோசடி செய்யும் கும்பல் கடைசியில் வீட்டின் உரிமையாளருக்கும் வாடகைக்கு குடியிருப்போருக்கும் இடையே பெரிய சிக்கலை உண்டாக்கி விடுகிறார்கள். அதே போல சிலர் வீட்டின் உரிமையாளர்களிடம் சில தனியார் நிறுவனத்திடம் ஏமாறுகிறார்கள். மாதம் மாதம் வாடகை கிடைக்கும், உட்கார்ந்த இடத்திலே வருமானம் வரும் என்று ஆசை வார்த்தை கூறி தனியார் நிறுவனங்கள் ஏமாற்றுகின்றனர். இன்றைய சூழலில் வீட்டை வாடகைக்கு விடும்போது கவனமாக இருக்க வேண்டும். கோவையில் நூதன முறையில் வாடகைக்கு வீடு தேடுவோரை குறிவைத்து மோசடி செய்துள்ளார். கோவை சிங்காநல்லூர் நீலகோணம்பாளையத்தைச் சேர்ந்தவர் பரத்குமார். MA ஆங்கிலம் படித்து முடித்துள்ளார். ஒரு IT நிறுவனத்தில் வேலை பார்த்துவிட்டு பணியில் இருந்து நின்றுவிட்டார். இந்த நிலையில் அவர் இன்ஸ்டாகிராம் மூலம் வாடகைக்கு வீடு பார்த்து தருவதாக தகவலை வெளியிட்டார். இதனை நம்பி கோவையில் குறிப்பிட்ட பகுதிகளில் வீடு தேவை என்று அவரை தொடர்பு கொண்டுள்ளார்கள். அவரும் அந்த பகுதிகளில் காலியாக இருக்கும் வீடுகளை வீடியோ மூலம் அனுப்புவாராம். மேலும் வீடுகளுக்கு முன்பதிவு செய்ய வேண்டும் என்றும் பலரும் தயாராக இருக்கிறார்கள் என்றும் பரத்குமார் தெரிவிப்பார். இதனை நம்பி முன்பணமாக செலுத்திய பலரிடம் இருந்து ரூபாய் 5000 முதல் ரூபாய் 20,000 வரை மோசடி செய்து வந்ததாக புகார் எழுந்தது. இதுகுறித்து ஏராளமானவர்கள் கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி பரத்குமாரை கைது செய்தனர். அவரிடம் இருந்து மோசடிக்கு பயன்படுத்திய 6 வங்கிகளின் கணக்கு புத்தகம், 6 ATM கார்டுகள், 3 சிம் கார்டுகள், ஒரு செல்போன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர்.